வணக்கம், நான் doctor G Balamurali, spine and neuro surgeon.
Spine injury அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே இருக்கிற ஒரு விஷயம் தான். ஸ்பைன் இன்ஜுரி வந்து அக்கர் ஆகிறது வந்து என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் அதுக்கு இருக்கு?
ஸோ ஸ்பைன் இன்ஜுரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி, நரம்பு தண்டுல அடிபடுறது. ஸோ நம்ம இந்தியா தான் உலகத்திலே number one in accidents. So நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எவ்ரி ஃபோர் மினிட்ஸ் ஒருத்தர் இறந்துட்டு இருக்காங்க ஆன் the road இந்தியாவில். ஸோ அவ்வளோ காமன், அவ்வளோ காமன். ஸோ எவ்ரி அவர் நானூறு பேர் செத்துட்டு இருக்கிறாங்க in different locations, different parts of the country.
In different location, different scenarios.
So it's a very serious problem. இதுல பாத்தீங்கன்னா அடிபடுறதுல இறந்து போறவங்க ஒரு பகுதி, இன்னொரு இடத்துல for every ten person there is one person with severe disability. So severe டிசபிலிட்டினா இதுல காமனா வந்து அடிபடுறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம மூளையும் நரம்பு தண்டும். So brain and spinal cord, இது ரெண்டுலையுமே ஆகிற இன்ஜுரிஸ் வந்து வெரி சீரியஸ். இப்போ ஒருத்தர் காலே இழந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், he can still live. ஒரு காலோட இருக்கலாம், ஒரு கையோட இல்லாம இருக்கலாம். பட் ஆனா நரம்பு தண்டுலையும் மூளையிலையும் அடிபட்டா it can cause permanent serious damage. So permanent damage என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்பைனல் கார்டில் அடிபட்டா, இந்த கழுத்து பகுதியில் அடிபட்டா இதுக்கு கீழே எதுவுமே செயல்படாது. ஸோ அதாவது நடக்க முடியாது, உணர்ச்சி இருக்காது, யூரின் போக முடியாது, டாய்லெட் போக முடியாது, காலு கை இதெல்லாம் எதுவுமே ஃபீல் பண்ண முடியாது. அதே மாதிரி மூளையில அடிபட்டா நம்ம வந்து உடம்பும் வேலை செய்யாது, நம்ம நார்மல் நினைவுலையும் இருக்க மாட்டோம். ஸோ இது மாதிரி பல பிரச்சனைகள் வரலாம். ஸோ அதனால அதனால தான் ஹெல்மெட் போடுங்க ஹெல்மெட் போடுங்கன்னு ஏன் எல்லாம் சொல்றாங்கன்னா, ஸோ ஹெல்மெட் போடாம அடிபட்டா எவ்வளவு பெரிய சர்ஜனா இருந்தாலும் உங்களுக்கு எவ்வளவு காசு இருந்தாலும் நீ எங்கேயுமே போய் இதுக்கு சர்ஜரியும் ட்ரீட்மெண்ட்டும் கியூர் கிடையாது. ஸோ அதனாலதான் ஹெல்மெட் போடுறது ரொம்ப அவசியம். இது வந்து கவர்மெண்ட் ரூல்ஸ் இருக்கு, ரூல்ஸ் இல்ல அப்படிங்கறத பத்தி எல்லாம் இல்ல. உங்க உயிர் மேல உங்களுக்கு ஆசை இருக்கு, உங்க குடும்பத்து மேல அக்கறை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஹெல்மெட் போட்டாகணும். ஏன்னா பிரெயின்ல எப்ப அடிப்பட்டு, நாம நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இருபது வருஷமா ரோட்ல வண்டி ஓட்டுறேன், நான் ரொம்ப சேஃப் டிரைவர். நீங்க சேஃபா வண்டி ஓட்டலாம், பட் ரோட்ல ஓட்டுறவங்க எல்லாம் சேஃபா வரானா? கிடையாது. ஸோ அப்படி அடிபட்டா you can develop permanent damage and permanent problems.
So நம்ம ஒழுங்கா இருந்தா பத்தாது.
நம்ம ஒழுங்கா இருந்தா பத்தாது. ஸோ அதனால கண்டிப்பா ஹெல்மெட் போடணும், தலையில அடிபடாம தவிர்க்க. ஸோ ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி அதே மாதிரி அடிபட்டதுன்னா this can cause a permanent damage to the body. And இதை வந்து ரெண்டு விதமா வந்து நம்ம ட்ரீட் பண்ணலாம். ஒன்னு, சிலருக்கு சர்ஜரி தேவைப்படும். ஸோ அதாவது ஃப்ராக்சர் ரொம்ப ஆகி ஸ்பைனல் கார்டில் கம்ப்ரெஸ் ஆயிருந்தா அவங்க எந்திரிச்சு உட்கார, அவங்க செயல்பட, அவங்க நார்மலா இருக்கிறதுக்கு நம்ம வந்து we may need to do an operation. So அந்த ஆப்ரேஷன் செஞ்சா மட்டும் அந்த ப்ராப்ளமை ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஸோ ஆப்ரேஷன் பண்றது அவங்க உட்கார்றதுக்கு, அவங்களோட ரீஹாபிலிட்டேஷனை சரி பண்ண. ஸோ இது ரொம்ப அவசியம். அவங்களுக்கு என்ன தேவைன்னா ஸ்பைனல் இன்ஜுரி, பிரெயின் இன்ஜுரிக்கு ரீஹாபிலிட்டேஷன் ரொம்ப அவசியம். ஸோ ரீஹாபிலிட்டேஷன் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா மறுவாழ்வு. ஸோ அவங்க வந்து எப்படி அவங்க செய்ய முடியாத வேலைகளை மறுபடியும் எப்படி செய்யலாம். ஸோ ரீஹாபிலிட்டேஷன் யாரையும் நடக்க வைக்க முடியாது. பட் என்ன பண்ணலாம்னா, இப்போ ஒருத்தர் அடிபட்டிருக்கு, அவருக்கு கால் ரெண்டும் வரல, யூரின் போக முடியல, டாய்லெட் போக முடியலன்னா அதை எப்படி நம்ம வந்து செய்ய வைக்கலாம், அவங்களை எப்படி வீல் சேர்ல உட்கார வைக்கலாம், வீல் சேர்ல இருந்து எப்படி அவங்க பெட்டுக்கு உட்காரலாம், எப்படி அவங்க வந்து யூரின் டாய்லெட் போகிறதுக்கு மேனேஜ் பண்ணலாம், எப்படி அவங்க யூரின் வெளியே எடுக்க கேத்தட்டர் போட்டு அவங்க யூரின் எடுக்கணும், எப்படி டாய்லெட் மேனேஜ் பண்ணலாம். ஸோ இதெல்லாமே நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். ஸோ அவங்களுக்கு வந்து லைஃப் லாங் ப்ராப்ளம். ஏன்னா ஒன் ஸ்பைனல் கார்டில் அடிபட்டா ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் திருப்பி நடக்கவே வாய்ப்பு கிடையாது.
ரீஹாபிலிட்டேஷன் அப்படிங்கிறது is nothing but how to cope up with what you have அந்த ஒரு பர்டிகுலர் டைம்ல.
கரெக்ட். ஸோ அதாவது ஒருத்தருக்கு ஸ்பைன்ல அடிபட்டா ஆபரேஷன் பண்றது is only to certain extent will help. So அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா is rehabilitation. So இந்த ரீஹாபிலிட்டேஷன்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னு அவங்களுக்கு சொல்ல வந்தா, ஸோ அவங்களுக்கு வந்து பிசிக்கல் தெரப்பி தேவை. ஸோ மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். இப்போ கால் வரல, பட் கை மட்டும் வருது. ஸோ கையை பலப்படுத்தணும். ஸோ அந்த கையை வச்சு தான் அவங்க வந்து வீல் சேர்ல டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஸோ அப்போதான் அவங்க வீல் சேரை வந்து ப்ரொப்பல் பண்ண முடியும். ஸோ அதனால அவங்களுக்கு கையில பலம் இன்க்ரீஸ் பண்ண செய்வோம். ரெண்டாவது, இப்போ ஒருத்தருக்கு ஒரு சைட்ல கழுத்துல அடிபட்டிருந்தா கை ஒழுங்கா வேலை செய்யாது. பட் கை எவ்வளவு வேலை செய்யுதோ அவங்க ஆக்டிவிட்டி ஆஃப் டெய்லி லிவிங், அதாவது அவங்களோட லைஃபை எப்படி பார்த்துக்கலாம், எப்படி அவங்க பல்லு விளக்கலாம், எப்படி தலை சீவலாம், எப்படி ட்ரெஸ் போட்டுக்கலாம், எப்படி சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சொல்லிக் கொடுப்போம். ஸோ இந்த விஷயமே அவங்களால பண்ண முடியலன்னா இது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அவங்கள வந்து இல்லாட்டி டுவெண்ட்டி ஃபோர் செவன் யாராவது ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த எப்படி அவங்க வந்து தனிச்சு தனியா அவங்களே இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி தருவோம். ரெண்டாவது vocational training. So vocational training என்னன்னா, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு ஒரு மரம் வெட்டுறவர், இல்ல ஏதாவது ஒரு you know கூலி வேலை செய்யறவங்க, அவங்க வந்து ஒரு பில்டிங் சைட்ல விழுவுறது ரொம்ப காமன் நம்ம ஊர்ல. Second commonest cause of spine இன்ஜுரின்னு பார்த்தீங்கன்னா is fall from heights. மரத்துல இருந்து விழுவுறது. நம்ம ஊர் ஃபுல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருந்து கீழே விழுவுறது. இப்போ அவங்க விழுந்தாங்கன்னா அவங்க திருப்பி போய் அந்த வேலை செய்ய முடியாது. பட் எப்படி அவங்க வந்து ஒரு ஒரு நார்மலான ஒரு லைஃப்க்கு வரலாம், எப்படி அவங்க வந்து அவங்களுக்கு வேற என்ன தொழில் செய்ய கத்துக் கொடுக்கலாம். See, எல்லாருக்குமே they have to live, they have they need to look after their family, they need earning. அது எப்படி பண்ணலாங்கிறது வொகேஷன் ட்ரைனிங்ல சொல்லி தருவோம். அப்புறம் சைக்கோ தெரப்பி. ஸோ அதாவது என்னன்னா, இப்போ அவங்க வந்து ஒரு ஒருத்தர் திடீர்னு இப்போ நீங்களும் நானும் நல்லா இருக்கிறோம், திடீர்னு நம்ம வந்து நாளைக்கு நடக்க முடியாது அப்படின்னு நம்ம எந்த அளவுக்கு நம்ம மனசை பாதிக்கும். ஸோ நம்மளையும் பாதிக்கும், நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் பாதிக்கும். So they need to come out of that depression. So they need to learn how to cope, they need to be motivated, they need to be inspired. So இந்த மாதிரி சைக்கலாஜிக்கல் தெரப்பி சைக்கலாஜிக்கல் தெரப்பி. அப்புறம் சிலருக்கு வந்து ஸ்ட்ரோக் வரும், இல்லை பிரெயின்ல அடிபட்டா பேச முடியாது. ஸோ அவங்களுக்கு வந்து பேச சொல்லி கொடுப்போம், ஸ்பீச் தெரப்பி. ஸ்வாலோ பண்ண முடியாது, ஸ்வாலோயிங் தெரப்பி. ஸோ இந்த மாதிரி பல தெரப்பிஸ் எல்லாம் தேவை. ஸோ இது எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வர்றது தான் ரீஹாபிலிட்டேஷன். ஸோ இது வந்து ரொம்ப அவசியம். அதாவது மூளையில அடிபடுறவங்க, ஸ்ட்ரோக் ஏற்படுறவங்க, ஸ்பைனல் கார்டில் அடிபடுறவங்க, இவங்களுக்கு வந்து ரீஹாபிலிட்டேஷன்ங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அன்பார்ச்சுனேட்லி நம்ம ஊர்ல அதுக்கு விழிப்புணர்வு ரொம்ப கம்மி, நம்பர் ஆஃப் சென்டர்ஸும் ரொம்ப கம்மி.
பட் கண்டிப்பா இது வந்து நிறைய இடத்துல வந்துட்டு இருக்கு. சென்னையிலயும் ஒன்று வரப்போகுது. ஸோ அதனால இதெல்லாம் வந்ததுன்னா இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு it be very very beneficial.
So you are also specialising into?
So நான் வந்து ஸ்பைன் அண்ட் நியூரோ சர்ஜனா இருக்கிறேன். ஸோ நாங்கள் வந்து இதுல ஸ்பெஷலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சென்னையில சீக்கிரமா ஹம்சான்னு சொல்லிட்டு ஒரு spinal cord and brain injury rehabilitation centre வரப்போகுது.
இந்த ஒரு பர்டிகுலர் இன்ஜுரி வந்து யாருக்கு அதிகமா ஆகுது?
ஸோ இது நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது யாருக்கு அடி அதிகம் அடிபடுதுன்னா middle and lower income people தான். ஸோ அது டூ வீலர் ஆக்சிடென்ட்ஸ் தான் ரொம்ப ஜாஸ்தி. போத் ரைட் பண்றவங்க அண்ட் பில்லியன் ரைடர்ஸ் ரெண்டு பேருக்குமே ரொம்ப காமன். ஸோ இது ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ், மரம் ஏறி இந்த தெ- தெ- தென்னை மரம் ஏறுறவங்க, மரம் ஏறி வேலை செய்யறவங்க. ஸோ இவங்க வந்து அகெயின் அடிபடுது. So ninety percent of them are men and ninety percent of them are the bread winners of the family. அதாவது அவங்கள நம்பி தான் அந்த குடும்பம் இருக்கு. ஸோ இது வந்து it's a big social problem. So அதனால இவங்க வந்து அடிபட்டா அவங்க பழையபடி வேலை செய்ய முடியாது. அவங்க வேலை செய்யலைன்னா அவங்க குடும்பத்தை யாரும் பார்த்துக்க முடியாது. ஸோ எக்கானமி அவங்க ஃபேமிலியில போயிடுது, எக்கானமி ஆஃப் the country குறைஞ்சு வருது. ஸோ அது வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துக்கணும். How to prevent road accidents, how to prevent such injuries. ஏன்னா இதே ரேஞ்சில் போயிட்டு இருந்தோம்னா நம்ம வந்து எக்கனாமிக்லி நம்ம younger generation are going to face more and more accidents. And பாத்தீங்கன்னா நம்ம இன்னும் டுவெண்ட்டி ஃபிஃப்டில நம்ம ரோட்ல வந்து there'll be more cars and you know two wheelers than அமெரிக்கான்னு சொல்றாங்க. ஸோ இன்னும் ஒரு இருபது வருஷத்துல, முப்பது வருஷத்துல. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஜனத்தொகையும் ஏறுது, நம்ம number of vehicles on the ரோடும் ஏறுது. ஸோ அதனால இது வந்து நம்ம ஊர்ல very serious common problem. And இது வந்து கண்டிப்பா நம்ம எல்லாருமே இது வந்து ஒரு சீரியஸா எடுத்துக்கூடிய ஒரு விஷயம்.
அண்ட் சின்ஸ் இது எக்கனாமிக்கலா இருக்க கிளாஸுக்கு வந்து அதிகமா வரதுனால how well can they cope up with the expense for the
இது இது வந்து it's a very very important point. இப்போ கவர்மெண்ட்ல வந்து they give them some money every month, but அந்த காசு வந்து ரொம்ப ரொம்ப வெரி ஸ்மால் அமௌண்ட். அவங்க அதை அதை வச்சு அவங்க யூரினரி கேத்தட்டர் கூட வாங்க முடியாது.
for what they've undergone.
so ஆமா, ஃபார் what they undergone. ஏன்னா இப்போ ஒரு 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 தேர்ட்டி இயர் ஓல்ட் ஒரு மேல் இருக்காரு. அவர் தான் வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்குது, அவர் தான் படிக்க வைக்கிறாரு, ஒய்ஃப் வீட்ல வேலை செய்யற இல்ல ஒரு கூலி வேலை செய்யறாங்க அப்படின்னா இவரோட சம்பளத்தை வருமானத்தை நம்பி தான் அந்த என்டையர் ஃபேமிலி இருக்கு. ஸோ இவரால வேலை செய்ய முடியாது அப்படிங்கிற பட்சத்துல அந்த சில்ட்ரனோட படிப்பு பாதிக்குது. The wife has to go for work. So entire economy in that family is gone. அவங்க இந்த ஆப்ரேஷனுக்கோ இல்லை இந்த இதுக்கோ இந்த ட்ரீட்மெண்ட்க்கோ நிறைய செலவு பண்ணியிருப்பாங்க, நிறைய கடன் வாங்கிடுவாங்க. ஸோ அதனால it affects them in a big way. So இது வந்து it's an economically this is a serious problem which is draining the resources of our country. இது வந்து கவர்மெண்ட் அவங்களுக்கு நிறைய உதவி செய்யணும். இந்த நிறைய அவங்களுக்கு um, இது என்னென்ன தேவையோ அதை பண்ணணும். ரெண்டாவது நம்ம மக்களை வந்து ஒரு இன்க்ளூசிவ் சொசைட்டியா பார்க்கணும். இப்போ ஒரு வீல் சேர்ல ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்க எல்லாரும் அப்படியே அண்ணாந்து பார்க்குறோம், ஏதோ இப்ப அதிசயமா இருக்கும். So we need to include them in the society. Work placesல we should give opportunities for people who are disabled. So accept them.
So thanks a lot எங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு.
Thank you. Thank you. Thank you very much.
Thank you.
Thank you.